Hi, என் பேர் தியாகராஜன். நான் பெருங்குளத்துலேருந்து வரேன். நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, எனக்கு back pain, பேக் பெயின்றதை விட எனக்கு வந்து ஷோல்டர் பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ அந்த ஷோல்டர் பெயினுக்கு நான் நிறைய பக்கம் தேடினேன். பட் யூடியூப்பில் நான் வந்து சிபி சார் வீடியோ பார்த்தேன். ஸோ அந்த ரிவ்யூஸ் வந்து எனக்கு ஒரு ஒரு ஹோப் ஒரு ஹோப்பு கொடுத்துச்சு. ஸோ ஓகே, ஸோ நான் ரெண்டு மூணு பக்கம் ட்ரை பண்ணேன். பட் ஸ்டில் எனக்கு வந்து அது டெம்பரரி ரிலீஃபாக இருந்ததோ ஒழிய, பட் எனக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு திரும்பவும் அந்த ப்ராப்ளம் ரிப்பீட்டடாகவே இருந்துச்சு. பட் எங்கள் சிபி சார் பா பார்க்க வந்தப்போ அவர் சில இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பட் ரெண்டு செஷன்லேயே வந்து எனக்கு இந்த ஷோல்டர் பெயின்றது வந்து I never felt. எனக்கு அது இருந்ததே மறந்துட்டேன் நான். எனக்கு அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ் ரெண்டு செஷனில். பட் தேர்ட் செஷன் வந்து திருப்பியும் எனக்கு அந்த மாதிரி ஒரு பெயின் மறுபடியும் வருன்ற மாதிரி எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாரு. பட் அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் மறுபடியும் I'm I'm getting back. But still வந்து அவர் சொல்கிற எக்ஸசைஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். I'm waiting for other three more sessions. Hopefully I will get complete relief. இதே தான் டாக்டர் சிபி சார் சொன்னார், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரெக்கவர் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. But very much comfortable now. So I am following doctor advice. Thank thanks a lot for Oxyplus.